அதிமுக நிறுவன தலைவரும் புரட்சித் தலைவருமான எம்ஜிஆரின் 36வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மலரஞ்சலி செலுத்த உள்ளார். இதுகுறித்து அதிமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவரும் புரட்சித் தலைவருமான எம்ஜிஆர் நம்மை ஆற்றோனா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு கடந்த 1987ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அமரரானார். புரட்சித் தலைவரின் 36வது நினைவு நாளான வரும் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போது தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளும் மரியாதை செலுத்த உள்ளனர். இதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவரின் நினைவிட நுழைவாயிலில் உட்புறத்தில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கழக சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகள் உட்பட கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புரட்சித் தலைவரின் நினைவு நாள் அன்று மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி, கிளை வார்டு, மாநகராட்சி பகுதி, வட்ட அளவில் கழகத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றும் நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் தங்கள் பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் ஆங்காங்கே திருவுருவ படங்கள் வைத்தும் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான ஏற்பாடுகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலாளர்கள் செய்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கழக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுடெல்லி மற்றும் அந்தமான் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் நிறுவப்பட்டுள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலைகள் மற்றும் ஆங்காங்கே திருவுருவ படங்கள் வைத்து மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்துமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.